நாம் இறைவனை வணங்குகின்ற பொழுது நம் ஆன்மா விளக்கம் பெறுகின்றது. பாலை காய்ச்சாமல் விட்டால் கெட்டு போகும். ஒரு துளி உரைமூல் போட்டால் தயிராகும். தயிர் இருநாள் தாங்கும். தயிரை கடைந்தால் வெண்ணெயாக ஆகும். வெண்ணெய் உருக்கினால் நெய்யாக ஆகும். இவ்வளவு கஷ்டங்களை கடந்துதான் பாலே நெய்யாகின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது நாம் மட்டும் என்ன? ஆம், நாம் பட்டை தீட்டப்படுகின்றோம். இறைவனால் பட்டை தீட்டப்படுகின்றோம். கொடுக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் தாங்கி தாங்கி அவனை நோக்கி நாம் ஓரடி எடுத்து வைக்கின்ற பொழுது இறைவன் நம்மை நோக்கி ஓராயிரம் அடிகள் இறங்கி வருகின்றான் என்பதே உண்மை. கும்பாபிஷேகம் காண்பது கோடி கோடி சொல்லுவார்கள். நம்முடைய இந்த வாழ்வின் பிரதானமாக இருக்கின்ற இறை சக்தியானது நமக்கு உள்ளே விளங்குகின்ற இந்த ஆற்றலை வெளிப்படுத்தி அந்த இறையுணர்வோடு கலப்பதற்கு இது போன்ற திருவிழா, இது போன்ற வைபவம் நம்முடைய மண்ணிற்கு நம்முடைய பெருமை சேர்ப்பதாக அமைந்திருப்பதாக. அப்படிப்பட்ட வகையிலே அருள்மிகு கட்சுவான் முனீஸ்வரருக்கு ஆலயம் அமைக்கப்பட்டு சிறப்பான முறையிலே அமைக்கப்பட்டு மிக சிறப்பான முறையிலே இன்றைக்கு கும்பாபிஷேக நாள் காணவிருக்கிறது. அந்த நேரத்திற்காக நாம் எல்லாம் காத்திருக்கின்றோம். இறைவனது பாதக்கமங்களில் ஒரு முறை பக்தி ஏற்பட்டு விடுமானால், அவன் நாமத்தையும் மகிமையையும் பாடுவதில் சுவை ஏற்பட்டு விடுமானால் பிறகு சாதனைகளை செய்து புலன்களை அடக்க வேண்டிய அவசியமே இல்லை என்று ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லுவார். அப்படி நாம் வணக்கங்க. இறைவனது பாதக்கமலங்களில் அந்த பக்தி ஏற்பட வேண்டும். இறைவனுடைய அருளை பெற வேண்டுமேனால் அவனுடைய பாதத்திலே சரணாகதி அடைய வேண்டும். அப்படி சரணாகதி அடைந்தால் தான் அவனுடைய அன்பு நமக்கு கிட்டும். அவனுடைய கடைவிழி பார்வைக்காகத்தானே நாம் காத்திருக்கின்றோம். ஆம், அந்த பக்தி ஏற்பட்டு விட்டால் அவன் நாமத்தை நாம் உச்சரிக்க, ஆம், சிவாய நம என்று உச்சரிக்கும் பொழுதும், ஓம் நம சிவாயா என்று உச்சரிக்கும் பொழுதும், ஓம் முனீஸ்வரா போற்றி என்று உச்சரிக்கும் பொழுதும், ஓம் கணபதியே போற்றி என்று உச்சரிக்கின்ற பொழுதும், இப்படி ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு திருநாமங்கள் இருக்கின்ற இந்த திருநாமங்களை எல்லாம் நாம் உச்சரிக்கின்ற பொழுது நாம் பிறவி புண்ணியத்தை அடைகின்றோம். அவனை பற்றி பாடுவதும் அவனை பற்றி பேசுவதும் அன்றி என்னுடைய தொழில் வேறெதுவும் இல்லை என்று பாடிய நம்முடைய நாயன்மார்களும் சித்தர்களும் முனிவர்களும் வாழ்ந்த பூமி அல்லவா இது. திருத்தலங்களுக்கெல்லாம் சென்று திருநீரை மட்டுமே உண்டு வாழ்ந்தவர்கள் அவர்கள். திருநீற்றின் மகிமை அறிந்தவர்கள். நீரில்லா நெற்றி வாழ் என்று சொல்லுவார்கள். அனைவரும்.